புகழ் புவிபுனல் காலும் திருவாலங்காட்டு திருப்புகழ். தனத்தன தான தந்த தனத்தன தான தந்த தனத்தன தான தந்த தன தான. புவிப்புனல் காலும் காட்டி சிகியோடு வானும் சேர்த்து புதுமணமானும் போட்டி இடையோடே. புவிப்புனல் காலும் காட்டி சிகியோடு வானும் சேர்த்து பொதுப்புணமானும் போட்டி இடையோடே. பொறிப்புணல் நீரைந்தாக்கி கருவிகள் நாளும் காட்டி புகழ்வழி நாளைந்தாக்கி வருகாயம். பொறிப்புணல் நீரைந்தாக்கி கருவிகள் நாளும் காட்டி புகழ்வழி நாளைந்தாக்கி வருகாயம். பவவினை நூறும் காட்டி சுவமதி தானும் சூட்டி பசுபதி பாசம் காட்டி புலமாய. பவவினை நூறும் காட்டி சுவமதி தானும் சூட்டி பசுபதி பாசம் காட்டி புலமாய. படிமிசை போவென்றோட்டி அமைபய நீ வந்தேத்தி பரகதி தானும் காட்டி அருள்வாய். படிமிசை போவென்றோட்டி அமைவய நீ வந்தேத்தி பரகதி தானும் காட்டி அருள்வாயே. சிவமய ஞானம் கேட்க தவமுனி ஓரும் பார்க்க திருநடமாடும் கூத்தர் முருகோனே. சிவமய ஞானம் கேட்க தவமுனி ஓரும் பார்க்க திருநடமாடும் கூத்தர் முருகோனே. படிமிசை போவென்றோட்டி அடிமையை நீ வந்தேத்தி பரகதி தானும் காட்டி அருள்வாயே. சிவமய ஞானம் கேட்க தவமுனி ஓரும் பார்க்க திருநடமாடும் கூத்தர் முருகோனே. திருவளர் மார்பன் போற்ற திசைமுக நாளும் போற்ற ஜகமொடு வானம் காக்க மயிலேறி. திருவளர் மார்பன் போற்ற திசைமுக நாளும் போற்ற ஜகமொடு வானம் காக்க மயிலேறி. குவடொடு சூரன் தோற்க எழுகடல் சூதந்தாகி குதர்வடி வேலம் கோட்டு குமரேசம். குவடொடு சூரன் தோற்க எழுகட சூதந்தாக்கி குதர்வடி வேலம் கோட்டு குமரேசம். குவளையும் யாவும் போற்ற பழனியில் ஆலங்காட்டில் குறமகள் பாதம் போற்று பெருமாளே. குவலயம் யாவும் போற்ற பழனினை ஆலங்காட்டில் குறமகள் பாதம் போற்று பெருமாளே. வடிவது நீலம் காட்டி முடிவுல காலன் கூட்டி வரவிடு தூதன் கோட்டி விடு பாசம். வடிவது நீலங்காட்டி முடிவுல காலன் கூட்டி வரவிடு தூதன் கோட்டி விடு பாசம். மகனோடு மாமன் பாட்டி முதலுற ஓரும் கேட்டு மதிகெட மாயம் தீட்டி உயிர் போமுன். மகனோடு மாமன் பாட்டி முதலுற ஓரும் கேட்டு மதிகெட மாயம் தீட்டி உயிர் போமுன். படிமிசை தாளும் காட்டி உடலுறு நோய் பண்டேற்றி பழவினை பாவம் தீர்த்து அடியேனை. படிமிசை பாலும் காட்டி உடலுறு நோய் பண்டேற்ற பழவினை பாவம் தீர்த்து அடியேனை. பரிவொடு நாளும் காத்து விரிதமிழ் ஆலங்கூத்த பரப்புகழ் பாடென்றொட்கள் அருள்வாயே. பரிவொடு நாளும் காத்து விரிதமிழ் ஆலம் கூத்த பரப்புகழ் பாடென்றார் கொண்டருள்வாயே. முடிமிசை சோமன் சூட்டி வடிவுல ஆலங்காட்டில் முதிர் நடமாடும் கூத்தர் புதல்வோனே. முடிமிசை சோமன் சூட்டி வடிவுல ஆலங்காட்டில் முதிர் நடமாடும் கூத்தர் புதல்வோனே. முருகமிழ்ந்தாரும் சூட்டி ஒரு தனி வேழம் கூட்டி முதல் மரமானின் சேர்க்கை மயில் கூர்வாய். முருகமிழ் தாரும் சூட்டி ஒரு தனி வேழம் கூட்டி முதல் மரமானின் சேர்க்கை மயில் கூர்வாய். இடியென வேகங்காட்டி நெடிதரு சூலம் சூட்டி எதிர்பொருள் சூரன் தாக்க வரையேகி. இடியென வேகங்காட்டி நெடிதரு சூலம் தீட்டி எதிர்பொரு சூரன் தாக்க வரையேகி. இலகிய வேல் கொண்டார்த்து உடலிரு கூறென்றாக்கி இமையவர் ஏதம் தீர்த்த பெருமாளே. இளகிய வேல் கொண்டார்த்து உடலிரு கூறொன்றாக்கி இமையவர் ஏதம் தீர்த்த பெருமாளே. இமையவர் ஏதம் தீர்த்த பெருமாளே.